வணக்கம் நண்பர்களே, நம்மக்கிட்டேருந்து நிறைய பேர் பட்டர்ஃப்ளை செடி வாங்கியிருக்காங்க. நிறைய பேருக்கு நம்ம கொரியரில் அனுப்பியிருக்கோம். அவங்களுக்கு கிடைக்கும்போது அது கொஞ்சம் வாடினது மாதிரி இருந்தாலும் கவலைப்பட வேண்டாங்க. அதை கொஞ்ச நேரம் தண்ணியில் போட்டுட்டு நீங்கள் நட்டு வச்சுருங்க. எல்லாருக்குமே நம்ம அதோட டியூபர், அதோட கிழங்கோட தான் நம்ம அது உங்களுக்கு நான் அனுப்பியிருப்பேன். அதனால் கண்டிப்பாக அது வந்துடும். இலைகள் போனால் கூட கண்டிப்பாக அது தளர்த்து வந்துடுங்க. நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். அது மாதிரி நம்ம கையிலேருந்து வாங்கின Butterfly plants எல்லாமே variegated butterfly plants, ordinary butterfly plants கிடையாது, வேரிகேட்டட். இலைகளோட நடுவில் பார்த்தீங்கன்னா அதோட வேரிகேஷன் அழகாக தெரியும். வண்ணத்து பூச்சிக்கு சிறகுல அழகாக அந்த டிசைன்ஸ் இருக்கிற மாதிரி அழகாக இருக்கும் பாருங்கள். அப்புறம் நம்மகிட்ட இப்போ வந்து ஸ்டாக் இல்லைங்க. நம்ம கிட்டத்தட்ட 10-15 பேர்கிட்ட நம்ம அனுப்பியிருப்போம். இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் இல்லை. ஸ்டாக் வந்ததுக்கப்புறம் நான் சொல்கிறேன்.
செடிகள் வாங்கின எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
வீடியோஸை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். செடிகள் வாங்கினவங்க நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கமெண்டில் கூட சொல்லிடுங்க. நன்றிங்க.